வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு அயோத்தியா காண்டம் பார்க்க போகிறோம். இதில் ராமனின் வனவாசம், சக்கரவர்த்தி தசரதின் மரணம், பரதனின் முயற்சி, பாதுகா பட்டாபிஷேகம் இதெல்லாமே நடக்குது. இந்த அயோத்தியா காண்டம் வந்து ஒரு என்ன கொடுக்குதுன்னா, ஒரு விறுவிறுப்பையும் கொடுக்குது, அதே சமயம் மனசு கஷ்டத்தையும் கொடுக்குது. இதில் அவ்வளோ கஷ்டங்கள் வந்து ராமனுக்கு நேர்ந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போது ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு அயோத்தியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தசரதன் வந்து மூத்த மகன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அன்பாக இருப்பான், உண்மையாக இருப்பான், நேர்மையாக இருப்பான் ராமன். அதனால் அவருக்கு ரொம்ப பிடிக்குது. அவருக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, என்னென்னா முடிசூட்டலாம், இளவரசனாக ராமனை வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அந்த எண்ணம் இவருக்கு வந்ததுனால எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. எல்லாருமே சரி ஓகே, ராமன் வந்து அதுக்கு உரித்தானவன் தான், பட்டாபிஷேகம் பண்ணலாம், இளவரசனாக அவனையே வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரோட கருத்துக்களை சொல்கிறாங்க. எல்லா அமைச்சர்கள்கிட்டையும் அறிஞர்கள்கிட்டையும் முனிவர்கள்கிட்டையும் இவர் வந்து ஆலோசனை செய்கிறார். அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்து ராமனை இளவரசன் ஆக்கலாம் அப்படிங்கிறத எல்லா ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே தெரிவிக்கிறாங்க. எல்லாரும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ராமன் வந்து அவ்வளவு தோற்றங்களை கொண்டவன் ராமன். அவர் தான் வந்து அந்த இளவரசர் பட்டத்தை சூட்டுறதுக்கு சூட்டான ஆள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. எல்லா பெண்களும் வந்து அரண்மனையில் இருக்கிற எல்லா பெண்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. மனைவி கைகேயி எல்லாருமே அவங்க மூணு பேருமே என்ன பண்ணுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் கூனி வர்றாங்க, மந்தரை அவங்க பேர். அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கைகேயி கிட்ட வந்து தூண்டி விடுறாங்க. ராமன் வந்து இளவரசன் ஆகக்கூடாது, உன்னோட பையன் தான் பரதன் தான் என்ன பண்ணணும், இளவரசன் ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த கூனி வந்து கைகேயி கிட்ட இந்த மாதிரி சொல்லி அவளை வந்து ராமனை வெறுக்க வைக்கிறான். ஃபஸ்ட்டு வந்து அவன் வந்து இவ சொல்கிறதை ஏற்றுக்கவில்லை, என்னால் முடியாது, அவனும் எனக்கு பையன்தான், அவனை வந்து நான் வந்து இந்த மாதிரி நீ சொல்கிற மாதிரி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் மறுக்கிறான். ஆனாலும் அவன் வந்து என்ன பண்ணுறான், மேலும் மேலும் அவளை வந்து உன்னோட அவங்களோட எதிர்காலத்தை, அவங்களோட பரதனோட எதிர்காலத்தை பற்றி சொல்லி சொல்லி இவளோட திசையை வந்து திருப்புறான். மகனோட எதிர்காலம் என்ன ஆகிறது, அவன் எதிர்காலம் வந்து இருண்டும், ராமன் வந்து மன்னனானா உங்களை எல்லாம் கவனிக்க மாட்டான், பரதனை வந்து நேசிக்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்லி இந்த மந்தரை வந்து கையேடு வந்து சொல்லிகிட்டே இருக்கிறான். உனக்கு கிடைக்கிற மரியாதை எல்லாமே இதில் குறைஞ்சிடும், நீ உனக்கு வந்து அவ்வளோவா மரியாதை கொடுக்க மாட்டாங்க, உன்னோட மகனையும் மதிக்க மாட்டாங்க. ஒரு வேளை அவன் வந்து ராமன் வந்து அரியணை ஏறிட்டான்னா உன்னோட மகனை இந்த நாட்டை விட்டும் கூட வெளியே போக சொல்லலாம், அந்த அளவுக்கு நடக்கும், எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் சிந்திச்சு பாரு அப்படின்னு சொல்லி இந்த மந்தரை வந்து நிறையா வந்து சொற்களை சொல்லி சொல்லி அவளை மூளையை வந்து மழுங்கடிக்கிறான். அப்புறம் கைகேயிக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு. ஒருவேளை இவ சொல்கிறதெல்லாம் நடந்துருமோ அப்படிங்கிற எண்ணம் அவளுக்குள்ளே வந்துச்சு. அவள் வந்து நான் இப்போ என்ன செய்யணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறான். நான் எதுக்கு நான் உன்னோட எதிர்காலத்தை நினச்சி தான் சொல்கிறேன், உன் பையனோட எதிர்காலத்தை நினச்சி தான் சொல்கிறேன், நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் உன்னை தூக்கி வளர்த்தவன், நீ எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறத நீ கேளு, அதுதான் உனக்கு நல்லது, உன் பையனுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இவ வந்து சொல்கிறான், மந்தரை வந்து சொல்கிறான்.
ஒரு பக்கம் வந்து இவ வந்து இவளும் கைகையும் கூனியும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ராமனுக்கு முடிசூட்டும் விழா வந்து ரொம்ப கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. அப்போ பரதன் வந்து இங்கே இல்லை, அவன் வந்து அவங்களோட தாத்தா வீட்டுக்கு போயிட்டா. அப்படி அவன் வர்றதுக்குள்ளே நீ என்ன பண்ணுற, அவனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லேட் ஆயிரும், உன்னால் வந்து உன் மகனை வந்து அரியணை ஏற்ற முடியாது, அவன் வர்றதுக்குள்ளாரையே நீ வந்து உன்னோட வரங்களை போய் கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நீ நினச்சதை போய் கேளு அப்படின்னு சொல்லி இந்த கூனி வந்து கைகை கிட்ட ஏற்றி விடுறான். நான் சொல்கிறது கேளு, அப்போ தான் உன்னோட எதிர்காலமும் உன்னோட மகனோட எதிர்காலமும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவளும் சொல்கிறான். காலம் தாழ்த்தாமல் நீ போய் உன் மனசில் நினச்சதை கேட்டுரு, அப்போ தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இந்த கூனி வந்து கைகை கிட்ட சொல்கிறான். இவ கேட்டதும் அப்படி இவன் கூனி சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு அவனால் ஒன்றுமே முடியல, எல்லாத்தையும் திறந்துட்டான். நகை ஆபரணங்கள் எல்லாத்தையும் திறந்து ஒரு சாதாரண பெண் போல் அவன் ரூமுக்கு போகிறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, கைகேயி என்ன சொல்கிறான்னா, நீ உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ 2 வரங்கள் வந்து பெற்றிருக்கிறாயே, உனக்கு ஞாபகம் இருக்கா, உனக்கு அது நினைவுக்கே வரலையா, தசரதன் கிட்ட இருந்து ஒரு நீ வந்து 2 வரங்கள் பெற்றாயே, அது உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்குறான். அதுக்கப்புறம் தான் அவளுக்கே ஞாபகம் வருது. எதனால அந்த தசரதன் வந்து இவளுக்கு 2 வரங்கள் கொடுத்துருப்பான்னா, தேவாசுர யுத்தத்தில் வந்து தசரதனை வந்து தேரோட்டியாக இருந்து அவரது உயிரை வந்து இவ காப்பாற்றிருப்பா. சரிங்களா? ஒரு யுத்தத்தில் தேரோட்டியாக இருந்து அவரோட உயிரை வந்து இவ காப்பாற்றிருக்கிறான். அதனால அப்போ வந்து நீ அவங்க மகிழ்ச்சி அடைந்து அவளுக்கு வந்து 2 வரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அவள் எதுவுமே அப்போ வேணாம்னு சொல்லி போட்டு இப்போ மறுபடியும் கேளு அப்படின்னு சொல்லி கூனி வந்து அவகிட்ட சொல்கிறான். இதுதான் சரியான நேரம், நீ வந்து கேட்டுரு அவர்கிட்ட. ஒரு வாரம் வந்து ராமன் 14 ஆண்டுகள் வந்து காட்டுக்கு செல்ல வேண்டும். இரண்டாவது வாரம் வந்து பரதனை வந்து நாடாளும் மன்னனாக முடிசூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேளு சொல்லி கூனி சொல்கிறா கைகை கிட்ட. இதையெல்லாம் கேட்டுட்டு ராணிக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல. குழம்பி போய் எல்லாத்தையுமே கலைச்சிட்டு சாதாரண பெண் போல எளிய உடை அணிந்து தலைவிரி கோலமாக ஒரு இருண்ட அறைக்கு சென்று படுத்துக்கொண்டாள். அவள் அழுகுறா, புரள்றா, கதறா, கண்ணீர் விடுறா. என்ன செய்யறதுன்னே அவளுக்கு புரியல. ராமனுக்கு முடிசூட்டு விழா என்ற செய்தியை இளைய மனைவியிடம் சொல்வதற்கு அவர் வர்றாரு. இளைய மனைவி கைகை கிட்ட சொல்றதுக்கு யானை போல் கம்பீரமாக வந்தான் தசரதன். தசரதன் வந்து இப்போ சொல்றதுக்கு வர்றாரு. அப்போது வந்து பார்க்குறப்போ இவளோட நிலையை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறார். உனக்கு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி படுத்திருக்க, என்னோட அன்பு மனைவியே ஏன் இப்படி படுத்திருக்க, நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவள் தோள் மேல் கை வச்சு அப்படியே எழுப்புறாரு. உனக்கு என்ன வேணும் நீ சொல்லு, உனக்கு நான் 2 வரங்கள் கொடுத்துருக்கேன்ல, அதை பயன்படுத்தி இப்போ நீ கேளு, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்போது வந்து கைகை வந்து எந்திரிக்கிறான். எந்திரிச்சு தசரதன் அப்படியே பார்க்குறான். நான் வந்து முன்னொரு காலத்தில் தேவாசுர யுத்தத்தின் போது உங்கள் உயிரை காப்பாற்றினேன், அப்போ நீங்கள் 2 வரங்கள் தந்தீர்கள், நினைவு இருக்கிறதா என்று கேட்டாள். ஆம் இருக்கிறது என்று வாக்குறுதி கொடுத்தான். நான் வாக்குறுதியை மறுக்க மாட்டேன், மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவரு சொல்கிறாரு. தசரதன் சொல்கிறாரு. என்னன்னு கேளு, உனக்கு என்ன 2 வரங்கள் வேணும் நீ கேளு அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்போ இவ கேட்குறான், நான் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கேன், நீ எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன், மறுக்க மாட்டேன், கவலைப்படாமல் நீ கேளு அப்படின்னு சொல்லி தசரதன் சொல்கிறார். கைகேயி எழுந்து நிற்கிறான். படம் எடுத்த நாகம் போல் அப்படியே எழுந்து நிற்கிறான். அப்போ என்னாச்சு? ரொம்ப தெளிவாகவும் தைரியமாக நின்று அவர்கிட்ட கேட்குறான். ரகுகுல பரம்பரை மீது சத்தியம் செய்திருக்கிறீர்கள், கொடுக்க வாக்குறுதியை மீற மாட்டீர்கள் என நம்புகிறேன். நான் உங்ககிட்ட இப்போ நான் 2 வரங்கள் கேட்குறேன். ஒன்று வந்து ராமன் 14 ஆண்டுகள் காட்டுக்கு செல்ல வேண்டும், இரண்டாவது வரமாக என்ற போது தசரதன் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. கைகேயி அதை கண்டுகொள்ளாதே, அவள் கண்டுக்கவே இல்லை. அவனுக்கு என்ன ஆனாலும் என்ன, அதெல்லாம் அவளுக்கு மைண்ட்லேயே இல்லை. அவளோட மைண்ட் செட் என்ன, 2 வரங்கள் கேட்கணும். ஒன்று வந்து 14 ஆண்டுகள் ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும், அதை கேட்டுட்டான். இன்னொன்று வந்து ராமருக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்கன்னா பரதனுக்கு முடிசூட்ட வேண்டும், பரதனுக்கு முடிசூட்ட வேண்டும், பரதனை வந்து இளவரசனாக்க வேணும் இந்த அயோத்திக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். 2 வரங்களை கேட்டான். அதை கேட்டோன்னே தசரதனுக்கு அப்படியே நடுங்கிடுச்சு, துயரம் தாங்கலை, அப்படியே கீழே உட்காந்துட்டு அப்படி, என்ன என் அருமை ராணியே, நீ இப்படி கேட்டது நியாயமா, இப்படி இதயம் இல்லாதவளா மாறிட்டியே, உன்னை யார் இப்படி மாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் புலம்புறான். தசரதன் புலம்புறாரு. பரதனை வேணா நான் பட்டத்து இளவரசன் ஆக்குறேன், ஆனால் ராமனை மட்டும் காட்டுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ஆனால் அவளுக்கு அதுலேருந்து அந்த முடிவுலேருந்து அவள் கீழே இறங்கவே இல்லை. அவர் ரொம்ப கஷ்டப்படுறார். ராமன் வந்து என்னோட உயிருக்கு மேலானவன், அவன் யாருக்கும் எந்த தீங்குமே செய்யலை, அவனுக்கு போய் ஏன் இந்த தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. நீ வந்து ஒரு வரத்தை வந்து திரும்ப பெற்றுக்கோ அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ஆனால் அவன் வந்து கொஞ்சம் கூட இறங்கலை. ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி இவ கட்டாயமாக அந்த பதிலை சொல்கிற அவருக்கு, நீங்கள் சத்தியம் செய்த வாக்கை நிறைவேற்றுங்கள், இல்லையால் அது உங்களுக்கு அழகில்லை அப்படின்றலாம் சொல்லி அவர்கிட்ட சொல்கிறாரு. தசரதன் முயற்சிகள் அனைத்தும் வீணாயின. அவன் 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 தசரதன் சொல்கிறத அவள் வந்து காதுலயே கேட்கல. இதுதான், இது நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறான். மறுநாள் எல்லா விழாவும் ஏற்பாடாக இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே என்ன சொல்கிறாருன்னா, அமைச்சரை விட்டு, அமைச்சர் பேர் வந்து சுமந்திரன் அவர்கிட்ட சொல்லி ராமனை வர சொல்கிறாரு. ராமன் வந்து பார்க்குறாரு, தந்தையோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. கைகையிட்ட கேட்குறாரு. கைகேயி சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை ராமா, உன்னை 14 ஆண்டுகள் காட்டுக்கு செல்ல சொன்னேன், பரதனை வந்து இளவரசனாக்க சொன்னேன், அதுக்கு தந்தைக்கு வந்து துயரம் தாங்க முடியல, அதனால இப்படி படுத்து கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். கைகேயி வந்து ராமன் கிட்ட சொல்கிறார். அவங்க ராமன் இதை கேட்டோன்னே எந்த பதட்டமும் படல, அதிர்ச்சி அடையல, சாதாரண மனிதனாவே நின்னா. அப்படி நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், நீ எப்படி என்னை அப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்கியூ பண்ணியிருப்போம். ஆனால் அவர் எதுவுமே பண்ணல, சைலண்ட்டாக இருந்தார். அப்படியா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாரு, வனவாசம் போக தலையசைச்சிட்டாரு. வனவாசம் போகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துச்சு. அவங்களோட இரண்டு அம்மா கிட்டையும் சொல்லிட்டு அவர் புறப்படலான்னு அங்கே போய் நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் துயரம் தாங்கலை, எல்லாரும் வேணாம் வேணாங்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக போயே ஆகணும், நான் போகணும், இது அப்பாவோட கட்டளை, நான் மீற மாட்டேன், இது என்னோட புனித கடமை, நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சீதை என்னங்கிறா, நீங்கள் காட்டுக்கு போனீங்கன்னா நானும் உங்கள் கூட வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இவர் வேணான்னு சொல்கிறாரு.
நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போக மறுத்தீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி நான் இங்கே இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி சீதை சொல்கிறா. அதனால் அவளையும் சேர்ந்து அங்கே வந்து வனவாசம் போனால் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், உன்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை உங்களுக்காக நான் எல்லாத்தையும் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவளும் வர்றதுக்கு சம்மதிக்கிறான். ராமனும் சம்மதிக்கிறாரு. அதுக்கப்புறம் லக்ஷ்மணன் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் போகிற இடத்துக்கு நானும் வருவேன், உங்களுக்கு பாதுகாப்பாக நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் என்ன பண்ணுறாங்க, அவங்க கூட போகிறாங்க. மூவரும் வந்து அந்த அரண்மனை விட்டு வெளியே போகிறாங்க. எல்லா மக்களும் கண்ணீரோட எல்லாருமே அவங்க மூணு பேர்த்தையும் வழி அனுப்புகிறாங்க. காட்டுக்கு தேரோட்டி தேரில் அவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க மூணு பேர்த்தையும். யார் கூட்டிகிட்டு போகிறதுன்னா அந்த அமைச்சர் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அங்கே கூட்டிகிட்டு போகும்போது மக்கள் எல்லாரும் கண்ணீர் வெள்ளத்தில் இருக்கிறத பார்க்குறாரு. ராமனால் தாங்க முடியல. கடைசியாக அந்த காட்டுக்கு அந்த அரண்மனையோட எல்லைக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அமைச்சர் வந்து கண்ணீரும் கம்பளியமாக நிற்கிறாரு. நீங்கள் வராமல் நான் போக மாட்டேன், இது வந்து தசரதனோட ஆணை, சக்கரவர்த்தியோட ஆணை, நீங்கள் வராமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. நான் வரமாட்டேன், இந்த புனித கடமையை நான் செய்யாமல் இன்னைக்கு நான் வந்து அரண்மனை திரும்ப மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னோடய வேலையை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்கிறார். இவங்க அதுக்கப்புறம் இவரை வந்து நீங்கள் அரண்மனைக்கு போங்க, அங்கே நடக்காத நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவங்களே வழி அனுப்பிட்டு இவங்க மூணு பேரும் காட்டுக்குள்ளே வர்றாங்க. யார் யார்? ராமன், லக்ஷ்மணன், சீதை மூணு பேரும் வராங்க. அங்கே கல்லும் முள்ளுமா இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த பாதையே. அப்புறம் நிறையா வந்து முனிவர்கள் இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே இவங்களை வந்து வணங்குறாங்க, வரவேற்கிறாங்க. கங்கை கரையை வந்து கடந்தாகணும். அதுக்கு வந்து குகனோட உதவியோட கங்கை கரையை கடைக்கிறாங்க. கங்கை கரையை கடந்து போகிறாங்க குகனோட உதவியோட. அங்கே கொஞ்ச நேரம் கொஞ்ச காலம் தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தில் கங்கை கரையில் கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மூவரும் எங்கே போகிறாங்கன்னா யமுனை ஆற்றங்கரையில் ஆற்றை கடந்து சித்திரக்கூட்டத்திற்கு வந்தார்கள். சித்திரக்கூடத்துக்கு வர்றாங்க. அந்த இடம் அழகாக இருக்குது, இங்கே தங்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அழகிய பர்ணசாலை குடில் ஒன்றினை லக்ஷ்மணன் அமைத்தான். ஒரு குடில் அமைக்கிறாங்க அங்கே. அங்கே மூவரும் வந்து தங்குறாங்க. இதுதான் வந்து வனவாசம். காட்டில் போய் தங்கியிருக்காங்க குடில் அமைச்சு. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் எவ்வளவோ கதைகள் போடுறேன், நீங்கள் லைக்கும் கூட பண்ண மாட்டேங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.